ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி Murungaikai கிரேவி எப்படி பண்ணது பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை நட்புகளுக்கும் நிறைய நன்றிகள். இன்றைக்கி பண்ணாதவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். இது தேவையான பொருள் இது பாருங்கள். நமக்கு தேவையான ஒரு மூணு Murungaikai கட் பண்ணி வேக வச்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் பெரிய வெங்காயமோ அல்லது சின்ன வெங்காயமோ மிக்சியில் போட்டு குறை குறைன்னு அரைச்சி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி பழம் வந்து மிக்சியில் போட்டு வச்சுருக்கேன். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். நமக்கு அதுக்கு கடுகு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போடுறவங்க கடுகு போட்டுக்கலாம். சில பேருக்கு சோம்பு ஸ்மெல் பிடிச்சா சோம்பு போட்டு தாளிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் கடுகு போட்டிருக்கேன். இந்த வெங்காயத்தை நம்ம நைஸாக அரிஞ்சு போகிறத விட நம்ம மிக்சியில் கொஞ்சம்